நம்முடைய இந்திய சுவிசேஷ திருச்சபை, ECA திருச்சபை, அதை ஸ்தாபித்த தேவ மனிதர் பிரதம பேராயர் டாக்டர் எஸ்ரா சற்குணம் ஐயா அவர்கள். அவங்க முதிர் வயதில் இப்போ கத்தரிக்குள்ளே நித்திரை அடைந்து தேவன் அவளை பரலோக ராஜ்யத்துக்குள்ளே எடுத்துக்கொண்டார் என்ற செய்தி வந்திருக்கிறது. அவங்களுக்கு 86 வயதாகிறது. இந்த வயது வரைக்கும் அவங்க ஊழியம் செய்து கொண்டிருந்தாங்க. முக்கியமாக வட இந்தியாவின் பல பகுதிகளில் சுவிசேஷம் அறிவிப்பதில் தீவிரம் காட்டி நடத்தினாங்க. இந்தியாவில் 10,000க்கும் அதிகமான சபைகள் இந்த ECA திருச்சபை அவங்களுடைய தரிசனத்தின் மூலம் உருவாக்கப்பட்டது. வேதாகம கல்லூரி வைத்து ஊழியர்களை உருவாக்கினவர்கள். அவங்களுக்கு அவங்க இந்தியா ஸ்ரீலங்காவில் 10,000 திருச்சபைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறாரு. அவங்களுக்கு 2 பெண் பிள்ளைகள். ஒருத்தங்க ECA திருச்சபையுடைய பிஷப்பாக இருக்கிறாங்க சென்னையில். இன்னொரு மகள் அவங்க அமெரிக்காவில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு நல்ல தரிசனம் இருந்தது. ஐயாவுடைய வயதான காலத்தில் கூட நான் பார்த்துருக்கிறேன், பலவீன நாட்களிலேயும் அவங்க இந்த ஃபீல்டுக்கு போய் ஊழியர்களை சந்தித்து பலப்படுத்தி ஊழியம் செய்த கடைசி வரைக்கும் ஒரு தரிசனத்தோடு ஊழியம் செய்தவர்கள். இந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து தொடர்ந்து இந்த திருச்சபை ஊழியங்கள் வளர்ந்து பெருக நம்ம கருத்தாக ஜெபிக்க வேண்டும். எல்லாரும் ஒரு நிமிட கரம் உயர்த்தி, ஆண்டவரே, எங்கள் மத்தியில் எழுப்பின இந்த தேவ மனிதருக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோப்பா. ஒரு தரிசனத்தோடு ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட, திருச்சபைகள் ஸ்தாபிக்கப்பட அவங்க எடுத்துக்கொண்ட பிரயாசங்கள், கடின உழைப்புகள், அவைகளுக்காக உம்மை துதிக்கிறோம். வயதான பலவீனப்பட்ட காலத்திலும் கூட ஆண்டவரை, நடப்பதற்கு சிரமப்பட்ட காலத்திலும் கூட அவங்க மாநிலம் மாநிலமாக போய் சென்று ஊழியங்களை நிறைவேற்றி உம்முடைய திட்டத்தை நிறைவேற்றினார்களே, அதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய இளைப்பாறுதலுக்குள்ள அவளை சேர்த்து கொண்டு மகிழ்ச்சியான இடத்தில் வைத்திருக்கிறதற்காய் நன்றி. அவருடைய பெண் பிள்ளைகள் 2 பேரையும் ஆசீர்வதியும். அந்த ஊழிய பொறுப்படுத்திருக்கிற சகோதரி மீது உம்முடைய கரம் இருக்கவும், தொடர்ந்து தகப்பனாருடைய தரிசனத்தை நிறைவேற்றவும், புதிய தரிசனத்தை பெற்று செயல்படவும் அவளுக்கு கிருபை கொடுத்தருளும். எல்லா ஊழியக்காரர்கள், மிஷினரிகள், பிஷப்மார்கள், போதகர்கள், ECA திருச்சபையில் இருக்கிற எல்லாரையும் ஆறுதல் படுத்தி, தைரியப்படுத்தி, பலப்படுத்தி முன்னில் தீவிரமாய் ஊழியம் செய்ய அவளை ஆசீர்வதியும். நாங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு அந்த ஊழியத்தை ஆசீர்வதித்து அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படி ஆசீர்வதித்து விட்ட அன்பிற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.